ஹலோ ஹாய் மக்களே வணக்கம். என்ன நான் சமூக நலத்துறை அமைச்சரோடு நிற்கிறேன்னு பார்க்குறீங்களா? என்ன விசேஷம் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? பிள்ளைங்கள்லாம் யாரை வரவேற்க இங்கே காத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாமா? இது கைட் ஸ்டூடெண்ட்ஸ், பசுமை படை ஸ்டூடெண்ட்ஸ், இவங்க எல்லாருமே நம்மளுடைய சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களை தான் வரவேற்று நி வரவேற்க நின்னாங்க. என்ன விசேஷம் அப்படின்னா, எங்கள் பள்ளிக்கூடத்தில் விலையில்லா மிதிவண்டியை கொடுப்பதற்கு சிறப்பு விருந்தினராக அமைச்சர் வந்திருந்தாங்க. இறை வாழ்த்து மற்றும் தமிழ் தாய் வாழ்த்தோடு இந்த விழா இனிதே தொடங்கியது. பின்பு வரவேற்பு நடனம்,
Thank
பின்பு அமைச்சரை தலைமை ஆசிரியர் வரவேற்று பேசினார்.
மகிழ்கிறேன். கீதா ஜீவன் அவர்களுக்கு எம் பள்ளியின் சார்பாக பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்குமாறு எமது தலைமை ஆசிரியர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
தலைமை ஆசிரியர் அவர்கள் அமைச்சர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி வரவேற்றார்.
அன்பின்
வாய்ப்பு தரும்போது நம்ம எல்லாத்தையுமே கத்துக்கணும். உதாரணத்துக்கு ஒன்னே ஒன்று மட்டும் சொல்றேன்.
அமைச்சர் மாணவிகளுக்கு நல்ல அறிவுரைகளை வழங்கினார்.
நாங்க சுயமரியாதை ஈஸியே கிடையாது.
தன்னுடைய அனுபவங்களை.
நான் நைன்த் வந்துடுறதுக்கு.
இந்த பள்ளியின் முன்னாள் மாணவி அவர்கள், விக்டோரியா பள்ளியின் முன்னாள் மாணவி, ஆசிரியரின் சிறப்பு, பெற்றோரின் சிறப்பு, இதையெல்லாம் மாணவிகளுக்கு சிறப்பாக எடுத்துரைத்தார்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா நமக்கு ஸ்போர்ட்ஸ் டேலலாம் அந்த கலைநிகழ்ச்சி வைப்பாங்க இல்லையா, நம்மளே தான் அந்த தயார் பண்ண சொல்லுவாங்க தெரியுமா? நம்ம தான் அந்த கிளவுட் ஹவுஸ் வாரியா நம்ம தான் காம்படிஷனுக்கு ஸ்போர்ட்ஸ் டேயோட அந்த காம்படிஷன்லாம் நம்ம ரெடி பண்ணோம் அப்படின்ற மாதிரி. அதனால ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துல கத்துக் கொடுக்குற ஒன்னொண்ணுமே நமக்கு வந்து வாழ்க்கையில நிச்சயமாக உபயோகமா இருசிக்கு இருக்கும் தெரியுமா? இந்த கிரவுண்ட் எல்லாம் நாங்க தான் கிளீன் பண்ணுவோம். அதுக்கெல்லாம் டேர்ன் டியூட்டி தான். கிளாஸ் ரூம் நாங்க தான் கிளீன் பண்ணோம். குப்பை எடுக்க ஒரு டீம், ஒரு இப்படி எல்லாத்துக்குமே டியூட்டி உண்டு, எல்லா டியூட்டியும் பண்ணுவோம். அப்பெல்லாம் நாங்க வந்து அதை டீச்சர் சொல்றதை அப்படி ஒபே பண்ணணுன்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோட எல்லாம் பண்ணுவோம். எல்லாமே எங்களுக்கு அனுபவம் தான். அந்த நீண்ட விளக்குமாறு எப்படி தூக்கணுன்ற சொல்லி கொடுத்ததே அப்போதே எயிச்எம் விமலா மேடம் தான். அப்போ எங்க அம்மா விமலா பாண்டியன் இருந்தாங்க. விமலா பாண்டியன் தான் அதை சொல்லி கொடுத்தாங்க. இந்த கிரவுண்ட்ல நான் இது தூத்துட்டு இருக்கும்போது அந்த மேடம் வந்தாங்க. அப்ப எப்ப பண்ணேன்னா நான் குனிஞ்சு தூத்தேன். பெரிய பாத்திருக்கீங்களா? நின்னுட்டு தூக்குற விளக்குமாறு பாத்துருக்கிறீங்களா? அதெல்லாம் வச்சிருப்பாங்க பாருங்க, பாத்துருக்கீங்களா? அதை வச்சு கிளீன் பண்ண சொல்லியிருந்தாங்க. எல்லாரும் கிளீன் பண்ணிட்டு இருந்தோம். நான் கொஞ்சம் குனிஞ்சு தூத்துட்டு இருக்கும்போது மேடம் வந்தாங்க. இந்த விளக்குமாறு இப்படி யூஸ் பண்ணக்கூடாதுமா, நின்னுகிட்டே தூக்கணும்னு.
அவங்க செஞ்சு காமிச்சாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே அதை மாதிரி செய்ய ஆரம்பிச்சோம். அதனால ஆசிரியர்ன்றது நம்மளை நல்வழிப்படுத்தக்கூடியவர்கள். அவங்க என்ன சொல்லி கொடுத்தாலும் நம்முடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்காக தான் சொல்லி தருவாங்க. நம்முடைய வழிகாட்டியாக தான் இருப்பாங்க.
ஆசிரியரின் சிறப்புகளை மிக அருமையாக மாணவிகளுக்கு விளக்கினார்.
நம்ம மனதில் நிறுத்திட்டோம்னு வைங்களேன். பெற்றோர் எப்படி நமக்கு முதல் பெற்றோரா நம்முடைய சொந்த தாய் தந்தை இருக்கிறது போல ரெண்டாவது பெற்றோர் யார்? நமக்கு ஆசிரியர்கள். அதனால அவங்களுக்கு கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளைகளா நீங்க இருங்க. நிச்சயமா இறைவன் உங்களை கட்டளை இடக்கூடிய அளவுக்கு உயர்த்துவார். அதே மாதிரி நல்லா படிங்கம்மா, நல்லா கற்க கசடன்ற மாதிரி நல்ல படிப்பின் மூலம் நம்ம நிறைய சிறந்த சாதனையாளர்களா வர முடியும். யாருக்குமா தெரியும் உதவி எண் என்னது? குழந்தைகளுக்கான உதவி என்னம்மா? ஆ ஒன் ஜீரோ நைன் எயிட். என்ன ஈஸியா ஞாபகம் வைக்கணும்னா இறங்கு வரிசையில வரும். ஃபர்ஸ்ட் பத்து, அப்புறம் ஒன்பது, அப்புறம் எட்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ. நம்பர் மறக்கவே செய்யாத. மறுபடியும் ஞாபகம் வச்சுக்கோ, பத்து ஒன்பது எட்டு. என்ன பிரச்சனைனாலும் சரி, உங்களை யாராவது சும்மா ஆஹ் பிரச்சனை உங்களை தவறா பேசுறாங்க, போன் என்னன்னாலும் நீங்க என்ன பண்ணணும், இந்த நம்பருக்கு போன் பண்ணிருங்க. யார் போன் போட்டான்றத சமூக நலத்துறையிலேருந்து யாருக்கும் சொல்ல மாட்டோம். ஆனா நடவடிக்கை ஒழுங்கா எடுத்துருவோம், சரிங்களாமா? அதனால எந்த ஒரு ஆஹ் பிரச்சனைனாலும் பிள்ளைகளை யாராவது கேலி பேசுறாங்க இல்ல தவறா பேசுறாங்கன்றனால உடனே போன் பண்ணுங்க, சரிங்களா? ரொம்ப கவனமா நம்மளை நாமே காப்பாத்தி கொள்றதுக்கும் நீங்க தைரியமா இருக்கணும். எந்த இதுனாலும் நம்ம எதிர்த்து நிக்கிற மாதிரி டக்குன்னு அந்த அந்த சூழ்நிலையிலிருந்து மாறக்கூடிய அளவுக்கு நீங்க தைரியம் உள்ளவர்களாக இருக்கணும்னு சொல்லி வேண்டிக் கொள்கிறேன். எல்லாரும் சைக்கிள் ஓட்ட படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அப்படிதானே? எல்லாரும் சைக்கிள் ஓட்டுங்க, நிச்சயமா கற்றுக்கொள்ளுங்க. தெரியும், இது வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட நூறாண்டு காலத்துக்கு மேல உள்ள பள்ளி இல்லையா? எத்தனையோ சான்றோர்களை ஆண்டோர்களை உருவாக்கிய பள்ளி. தொடர்ச்சியாக இப்பள்ளியிலிருந்து சான்றோர்கள், ஆண்டோர்கள், ஆராய்ச்சியாளர்கள், கல்வியாளர்கள், மருத்துவர், பொறியாளர் என்று எல்லோரும் இதுல இருந்து வெளிவர வேண்டும் என்று வாழ்த்தி இந்த சைக்கிளை வழங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
பின்பு மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டியை வழங்கினார் முகமலர்ச்சியுடன். ஒவ்வொரு மாணவிக்கும் தனது கையால் வழங்கினாங்க. அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த பள்ளியின் முன்னாள் மாணவி தான் அந்த அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள். பள்ளிக்கு எந்த ஒரு நிகழ்ச்சிக்கு வரும்போதும் மிக உற்சாகமாக தன்னுடைய பசுமை நினைவுகளை நினைவு கூர்ந்து மிக எளிமையாக நடந்து கொள்வார். முன்னாள் மா ஒரு மாணவி மாதிரி மாதிரி நடந்து கொள்வாங்க.
கிரவுண்டில் வந்து இருக்கிற ஒவ்வொரு மாணவிகளுக்கும் தனது கையாலே விலையில்லா மிதிவண்டியை அமைச்சர் அவர்கள் வழங்கினாங்க. பின்பு தலைமை ஆசிரியரிடம் வெகு நேரம் அந்த கிரவுண்டில் நின்ன நின்னவாறே மிக எளிமையாக கலந்து அர உரையாடினாங்க.
அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற உதவி புரிந்த நம் தேவாதி தேவன் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பின்பு உதவி தலைமை ஆசிரியை நன்றி கூறி
இந்த விழா சிறப்பிக்க சிறப்பு விருந்தினராக வந்த மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் அவர்களுக்கு விக்டோரியா பெண்கள் மேல்நிலைப் பள்ளி சார்பில் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தேசிய கீதத்தோடு விழா இனிதே நிறைவுற்றது. அப்படி வந்திருந்த இடத்துல தான் நான் எங்கள் பள்ளிக்கு வந்திருந்தாங்க முன்னாள் மாணவி. நான் இந்நாள் ஒரு ஆசிரியாக இருப்பதனால அவங்களோடு இருந்து ஒரு சின்ன கிளிப்பு வீடியோ எடுத்துக்கிட்டேன்.
அது மட்டும் இல்லாமல் இந்த விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு நடைபெறுவதற்கு கலந்து கொண்ட அனைத்து பெரியோர்களையும் என் பள்ளி விக்டோரியா பெண்கள் மேல்நிலைப் பள்ளி சார்பாக நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
அதைத்தான் நம்ம தொடக்கத்தில் பார்த்தோம். ரொம்ப அருமையாக எல்லா ஆசிரியரும் சிரித்த முகத்துடன் மாணவிகளிடமும் ஆசிரியர்களிடமும் மிகவும் சிரித்த முகத்துடன் பேசினாங்க. கண்டிப்பாக இதை பார்க்குற மாணவிகள் நீங்களும் இந்த மாதிரி ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும். பெண்கள் உயர்ந்த நிலைமைக்கு வந்தாலே மிக அருமையாக இருக்கும். நல்ல ஒரு சிறந்த திட்டங்கள்லாம் உருவாக்கலாம். அதனால் கண்டிப்பாக மாணவிகளை நீங்களும் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து நாட்டையும் வீட்டையும் முன்னேற்றணும்னு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.